வணக்கம் விவசாயிகளே. மலேசியன் நீட்ட ரக கோவக்காய் இன்றைக்கி நம்ம 5 ஊருக்கு டெலிவரி கொடுக்குறோம். கரூர், அடுத்த டெலிவரி பார்த்திங்கன்னா திண்டிவனம், அதுக்கடுத்து தாம்பரம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, அடுத்த டெலிவரி ராசிபுரம். இந்த மாதிரி 5 ஊருக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 1200 பீஸுக்கு மேலே நம்ம இன்றைக்கி ஒரே நாளில் டெலிவரி கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 50 வைக்கிற மாதிரி ஒரு பேக்கிங் தான் இது, சரிங்களா? இதில் மொத்தம் வந்து 24 ட்ரே இருக்குது. இன்றைக்கி மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக இன்றைக்கி நம்ம டெலிவரி கொடுக்குறோம். டெய்லியும் நம்ம வீக்கில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தவிர மீதி 6 நாளும் வந்து நம்ம தொடர்ந்து டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். மேக்ஸிமம் வீக்லி வந்து ஒரு 2 மட்டும் வீடியோ மட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா டெய்லியும் வீடியோ போட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி 2 வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். காரணம் என்னென்னா, நம்ம டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணோன்னா இதெல்லாம் பழைய வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்குறதுக்கே ஒரு சங்கடப்படுவாங்க. பல ஒரு வருஷமாச்சு, 6 மாதம் ஆச்சு, இப்போ அவைலபிளாக இருக்குமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம மேக்ஸிமம் வாரத்துக்கு ஒரு 2 டெலிவரி வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும், சரிங்களா? தேவைப்படுறவங்க வந்து வீட்டு தோட்டம் பண்ணுறவங்க, மாடி தோட்டம் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க தாராளமாக வாங்கிக்கிறலாம். விவசாயத்துக்கெல்லாம் 2000, 3000, 5000 பீஸ் வரைக்கும் நம்மளால் தாராளமாக டெலிவரி கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட எப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு 30,000, 40,000 பதியம் வந்து எப்பயுமே நம்ம பண்ணையில் ஸ்டாக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்காங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்திங்கன்னா இந்த மலேசியன் கோவக்காய் உச்சக்கட்ட ரேட்டு இருக்குங்க, 70 ரூபா. நம்ம தோட்டத்திலே வந்து கம்சன் வியாபாரி எடுக்கிற ரேட்டு வந்து 70 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட உண்மையை சொல்ல போனோம்னா ஒரு வருஷ காலமாக வந்து கோவக்காய் மார்க்கெட்டில் நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. ஒரு 30 ரூபாய்க்கு மேலே தான் விலையே போயிட்டுருக்கு, 30 ரூபாய்க்கு கீழேயே இல்லை அந்த ஒரு வருஷமாக. அதுவும் லாஸ்ட் ஒரு 3 மாதமாக வந்து 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா வரைக்கும் தான் போயிட்டுருக்குது. Plants வந்து நம்மகிட்ட இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி கொடுக்குறோம். வீட்டு தோட்டத்திலேருந்து விவசாயம் வரைக்கும் எல்லாருமே வாங்கிக்கலாம்.